ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எதிர்நீச்சல் சீரியலில் எல்லாரும் சாப்பிட்றதுக்காக வந்து உக்காந்துட்ருக்காங்க. நந்தினியும் ரேணுகாவும் சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்ருக்காங்க. அப்புறம் ஹரிஹரன் கிச்சனுக்குள்ளே போய் நந்தினிகிட்ட பேசிகிட்டு இருக்கிறான்.
கரிகாலன் நந்தினிகிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, நான் பசியில் இருக்கிறப்ப காமெடி பண்ணினேன்னா எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு நந்தினி சொல்கிறாங்க, நீ பேசினாலும் தான் எனக்கு கெட்ட கோவம் வருது, நான் ஏதாச்சும் சொல்கிறேன்னா கம்முன்னு போட பேசாமல் அப்படின்னு நந்தினி சொல்லிகிட்டு இருக்காங்க. அங்கிட்டிருந்து குணசேகரன், ஏப்பா ரேணுகா, இந்த குழம்பு யார் வச்சது அப்படின்னு கேட்டுட்ருக்குறாங்க. அதுக்கு ரேணுகா இருந்துக்கிட்டு நான் தான் மாமா வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கூட்டு யார் வச்சதுன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க குணசேகரன். நந்தினி நான் தான் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. குணசேகரன் அவங்க தம்பிகளை எல்லாம் பார்த்து, இவங்க சந்தோஷப்படுற மாதிரி ஏதாச்சும் கொடுக்கணும், நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு ஹரிஹரன் சொல்கிறாங்க, அவங்களுக்கு டைவர்ஸ் கொடுத்தா சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறியா, நீங்கள் கொடுப்பீங்களா அப்படின்னு கரிகாலன் கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு ஞானம் எல்லாரும் அடி அவனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நந்தினி ரேணுகாலாம் இதை பார்த்து சிரிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்படியாக இன்றைய ப்ரோமோ முடிவடை.